Welcome to Amutharani Rathinavel kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காலையில் தோசை சாம்பார், நேற்று வச்ச மீன் குழம்பு சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து என்ன சமையல் பார்ப்போம். எப்போ கூட சூடான ஒரு சாதம். இது வந்து அவரைக்காய் கேரட் வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு புளி ஊற்றாத சாம்பார். நாங்கள் சாம்பாருக்கு புளி ஊற்ற மாட்டோம், தக்காளி நிறைய போடுவோம். ஊற்றாமல் நீட்டான ஒரு சாம்பார். இது உருளைக்கிழங்கு பொரியல், ரசம். இது வந்து அவரைக்காய், இது வந்து கத்திரிக்காயும் பருப்பும் கூட்டு, கத்திரிக்காயும் பருப்பும் கூட்டு. இது அவரைக்காயும் கேரட்டும் ஒரு பொரியல், தேங்காய் போடாத ஒரு பொரியல். நீட்டாக கரம் மசாலா தூள் மிளகாத்தூள் போட்டு நீட்டான பொரியல். சாம்பாருக்கு நல்லாயிருக்கும் காரமாக. அவ்வளோதான் இன்றைக்குள்ள லஞ்ச். அப்படியே வரிசையாக காமிச்சிருக்கேன். சாம்பார், இது வந்து சாம்பார், இது கத்திரிக்காய் பருப்பு கூட்டு, இது உருளைக்கிழங்கு பொரியல், இது ரசம். அவ்வளோதாம்மா. ஃபுல் வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய். ஆ, அது கோலத்தை எடுத்துகிட்டு வந்துருக்கேன். இப்படிலாம் எடுத்தியா? அப்புறம் அது இப்படி இருக்கிறது இப்படி இருக்குமே, இப்படித்தானே எடுத்தியா நேற்று ஆல்பத்தில்? துளசியும் கற்பூரவள்ளியும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இருமலுக்கு வீட்டில் ச இருமலுக்கு கொஞ்சம் இது ஜூஸ் போட போகிறேன், கஷாயம் போட போகிறேன். அதுக்காக வந்து உங்கள்கிட்ட காமிச்சலாம்னு சொல்லி எடுத்து இதை நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது கோலத்தை எடுத்துகிட்டு வாங்கப்பா. கூட கொஞ்சம் நேரம் வர மாதிரி எடுங்க. ஆ அங்கிட்டு அங்கிட்டு போய் அந்த அங்கிட்டு போயிடுங்க. ஆ ஆ எல்லை காட்டுங்க, எல்லை காட்டுங்க. Welcome to Amutharani kitchen. இங்கே பாருங்கள், இது வந்து இருமலுக்கு நான் வந்து இது கஷாயம் போட போகிறேன். சரி, உங்கள்கிட்ட என் காமிச்சலாங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது கற்பூரவள்ளி இலை ஒரு நாலு, ரொம்ப போடக்கூடாது, ஒரு நாலு இலை அலசிட்டு எடுத்துக்கலாம். இது வந்து துளசி நம்ம வீட்டில் இருக்குது, அதை ஒரு ஒரு கொஞ்சம் இலை பறிச்சிருக்கேன் துளசி இலை. இஞ்சி இதை கூட கொஞ்சம் அந்த தோலை சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு தான் ஆஃப் இது போடணும். மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், சீரகம் ஒரு ஸ்பூனு, மஞ்சள்தூள் எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு இது ரெண்டையும் அலசிட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு ரெண்டு டம்ளர் கொதிக்க விடணும். ஒரு ஒரு டம்ளர் ஒரு அரை டம்ளர் ஆனோன்னா குடிக்க வேண்டியது. அவ்வளோதாம்மா. இது பாருங்கள், மறுபடியும் சொல்லியிருப்பேன். இது கற்பூரவள்ளி இலை பாருங்கள். இது இது துளசி, இஞ்சி, மிளகு, சீரகம், மஞ்சள், ஆறு ஜாமான் வச்சுருக்கேன். இந்த ஜூஸ் நல்லா ஒரு மூணு டம்ளர் நல்லா போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு ஒரு அரை டம்ளர் வந்தோடனே குடிக்கணும், இருமல்லாம் போயிடும். அவங்க சமையல் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. அப்படி நேரம் அப்படியே வாங்கப்பா, அப்படி எடுத்துக்கிட்டே வாங்க, நான் அடுப்படிக்கு வரேன்.
கட் பண்ணி.
கட் பண்ண வேணாம், அப்படியே வாங்க. ஆ அப்படியே அப்படியே வாங்க. நான் இல்லை உள்ளே போயிடுச்சு, வாங்க. இன்றைக்குள்ள சமையலையும் பார்த்துடலாம்.
இந்த கோதுமை ரவை வாரத்தில் ரெண்டு நாள் செய்வோம். கோதுமை ரவை செஞ்சுருக்கோம் நீட்டாக. ஒரு டம்ளருக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நல்லாவே வந்துருச்சு. அது கோதுமை ரவை சேர்த்துக்கிறது உடம்புக்கு நல்லது. சுகர் ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஒயிட் சாதம். நேற்று சாம்பார் வச்சுட்டோம். அதனால் இன்றைக்கி வந்து இது பாசி பயர் குழம்பு. நீட்டாக அலசிட்டு லைட்டாக வறுத்துட்டு ஒரு தேங்காய் கூட ஒரு பாசி பயர் குழம்பு. இங்கே பாருங்க, நீட்டாக சூப்பரான பாசி பயர் குழம்பு. பொடலங்காய், இது வந்து முருங்கைக்கீரை பொரியல். இது தேங்காய் போடாத முருங்கைக்கீரை பொரியல். இது வந்து பாசிப்பருப்பும் ஒரு பொடலங்காயும் ஒரு கூட்டு, அவ்வளோதான். ஹெல்த்தி ஃபுட்டு, நல்லா டேஸ்ட்டான உணவு. அவ்வளோதாம்மா. பாய். ஃபுல் வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள்.